வணக்கம், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ரியல் எஸ்டேட்லேருந்து சுதாகர் பேசுகிறேன். Madurantakam டவுன்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு விவசாய நிலம் பார்க்க வந்திருக்கோம். Total Extent பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் நஞ்சை லேண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பழமையான வீடு, ரெண்டு அக்ரிகல்ச்சர் ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு வெல்லு, ஒரு பத்து தென்னை மரம், நாற்பது தேக்கு மரங்கள் எல்லாமே இந்த ஃபீல்டில் அடங்கியிருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா அருகாமையில் ஏரி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஏரி பாசனமும் நம்மளால் பண்ணிக்க முடியும் சீசன் டைமில். சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்து இந்த ஃபீல்டில் அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து இரிகேஷன் பண்ணிக்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பத்து தென்னை மரங்கள், ஒரு நாற்பது தேக்கு மரம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே இந்த மரங்கள் தான். எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் ஏஜ் இருக்கிற தேக்கு மரங்கள் தான். ஒரு மாமரம் வந்து இருக்குது. குடியிருப்பு பகுதிக்கு அருகாமையிலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது வந்து மோட்டார் ஷெட்டு. ரெண்டு கிணறு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ஃப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிணறு சர்வீஸ். இது முப்பதுக்கு முப்பது அளவில் இந்த கிணறு வந்து மேக் பண்ணியிருக்காங்க. டெப்த்து பார்த்தீங்கன்னா அறுபது அடி ஆழம் இருக்கும். இதில் வந்து ஒரு ஃபைவ் ஹெச்பி சப்மர்ஜ்டு மோட்டார் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஃபீல்டுக்கு ரோடு அப்ரோச் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா Madurantakam ஹைவேஸ்லேருந்து உள்ளார வர தேர்ட்டி ஃபீட் வைட் இருக்கிற சிமெண்ட் ரோடு. ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்குள்ளே இந்த ரோட்டில் வந்தோம்னா பக்கத்தில் வந்து ஒரு விநாயகர் கோவில். நம்மளுடைய ஃபீல்டுக்கு போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ அந்த கருங்கல் போஸ்ட் இருக்குது பாருங்கள், இதிலேருந்து நம்மளுடைய ஃபீல்டுக்கு உண்டான ரோடு அப்ரோச் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய என்ட்ரன்ஸ். அதுக்கு அருகாமையிலே இருக்கிற இந்த பழமையான வீடு சொல்லியிருந்தேன். இந்த வீட்டினுடைய ஓவரால் வியூ இதுதான். இந்த ரோடு அப்ரோச்சும் நம்ம ஃபீல்டுக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த ரோடு வழியாக வந்தோம்னா நம்மளுடைய ஃபீல்டை ரீச் பண்ண முடியும். நம்ம பார்த்தது ஃபஸ்ட்டு கிணறு, அது கூட இருக்க சர்வீஸு. ஆல்மோஸ்ட் இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுது. கிணத்துல நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா நாலு அடி சர்ஃபேஸ்லேருந்து நாலு அடியில் நீர் மட்டம் இருக்குது பாருங்கள். நல்லா நீர் வளமான பகுதி. Madurantakam டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ஃபீல்டை ரீச் பண்ண முடியும். நம்ம பார்க்குற இந்த ஃபீல்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய பத்து ஏக்கர் எக்ஸ்டெண்டில் தான் இந்த ஃபீல்டு எல்லாமே வரும். ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு அருகாமையிலே நம்ம ஃபீல்டு வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா வந்து ஒரு சேஃப்டியான ஒரு ஏரியா. Chengalpattu டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி டூ கிலோமீட்டரில் இந்த ஃபீல்டை ரீச் பண்ண முடியும். இன்டகிரேட்டட் ஃபார்ம் பண்ணலாம்.
ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்டான ப்ராப்பர்ட்டி. சாயில் நேச்சர் பார்க்கும்பொழுது வண்டல் மண், நெல், கரும்பு, வாழை வைக்கிறதுக்கு நல்லா ஆப்டான ஒரு சாயில் நேச்சர் இருக்கிற ஒரு ஃபீல்டு. அருகாமையிலே ஒரு பெரிய ஏரி இருக்குது. எப்பயுமே கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்ல நிலைமையில் இந்த ஏரியாவில் இருக்கும். அடுத்த கிணறு சர்வீஸ் இருக்கிறத பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிணறு. மோட்டார் ஷெட்டு பத்துக்கு பத்தில் ஒரு மோட்டார் ஷெட்டு கட்டியிருக்காங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ். முப்பதுக்கு முப்பது டைமென்ஷனில் இந்த வெளில வந்து அமைச்சிருக்காங்க. இதில் ஒரு five H P submersible motor pump வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த டைம்லேயே எவ்வளோ நீர்வளம் இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சென்னை தாம்பரம் ஜிஎஸ்டி ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ண முடியும். நம்ம இருக்கிற ஃபீல்டுலேருந்து கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் பாலாறு ரிவரை வந்து ரீச் பண்ணலாம். எட்டு கிலோமீட்டரில் Madurantakam டவுனை ரீச் பண்ண முடியும். Total Extent பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் நஞ்சை லேண்ட் ப்ராப்பர்ட்டி. ஏரி பாசனமும் இருக்குது, கிணத்து பாசனமும் இருக்குது. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ், ரெண்டு கிணறு, ஒரு செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பழமையான வீடு எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நார்த் Facing ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. ப்ரைஸ் பார்க்கும்பொழுது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒரு ஏக்கரினுடைய ஃபைனல் ப்ரைஸாக இருக்குது. ஆர்கானிக் ஃபார்ம் பண்ண பண்ணுறவங்களுக்கும் இன்டகிரேட்டட் ஃபார்ம் பண்ண பண்ணுறவங்களுக்கும் நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. For more details please contact us. நன்றி, வணக்கம்.